ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறது. ஐயப்பன் கோயிலுக்கு எதுக்கு 48 நாள் விரதம் இருந்து மாலை போடுறாங்கன்னா, மாமிசம் நிராகரித்து, வெடிகாலில் எழுந்து குளித்து, அதை வழி வழியாக ஏன் பண்ணுறாங்கன்னா, 48 நாள் நம்ம உடம்பு பழகணும். அதாவது இயற்கைக்கு ஒத்திசையாக பழகணும். எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழணும்னா மாமிசத்தை நிராகரிக்கணும். அப்போ மாமிசத்தை நிராகரிக்கணும்னா 48 நாள் நம்ம மாமிசத்தை சாப்பிடாம இருக்கணும். அதுக்கு நம்ம உடம்ப ஃபோர்ஸ் பண்ணணும். அதுதான் 48 நாள். நம்ம 48 நாள் நம்ம உடம்ப பழக பழக ஆரம்பிச்சிட்டோம்னா அது வாழ்க்கை ஃபுல்லாக பழக ஆரம்பிக்கும். அதனால் நானும் வந்து அப்படி தான் நிராகரித்தேன். அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஐயப்பன் கோயில் இருக்குது, முருகர் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. ஆனால் முருகர் கோயிலுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவத்தை யாரும் முருகர் கோயிலுக்கு கொடுக்கறதில்ல. அதே மாதிரி மாலை போடும் பொழுது பெண்களை தீட்டுன்னு நினைக்காதீங்க. பெருக்கும் போதோ சும்மா நடக்கும்போதோ காலோ கையோ இல்லை ஒரு சின்னதாக தொடப்பம் கூட பட்டுடுச்சுன்னா அதை நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. அதுதான் நெகட்டிவாக மாறும். இது சாதாரணம். பெண்கள் தெய்வமாக பார்க்குறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு சீமான் அவர்கள் அந்த தாயின் கருவறை அந்த தீட்டில இருந்து தானடா நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு சீமான் அவர்கள். பெண்களை தெய்வமாக பார்ப்பார். ஐயப்பன் கோயிலை நிராகரிக்கிறதுக்கு காரணமே சீமான் அவர்கள் மூல முக்கியமான காரணம் என்னன்னா, பெண்களை தீட்டுன்னு அதிகப்படியான ஆண்கள் 75% ஆண்கள் பெண்களை தீட்டுன்னு நினைக்கிறாங்க. 25% ஆண்கள் மட்டும்தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாலும் பரவாயில்ல நான் பெண்களை மதிப்புன்ட்டு 25% ஆண்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஆனால் 75% ஆண்கள் பெண்களை நெகட்டிவாக பார்க்குறாங்க. நீங்கள் நெகட்டிவாக வச்சா நெகட்டிவாக தான் மாறும். பெண்களை நெகட்டிவ்னு நினச்சிட்டிங்கன்னா நெகட்டிவாக தான் மாறும். அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போகும் பொழுது அந்த காட்டில் மலையில் நீங்கள் ஏறும்பொழுது ஆண்களுக்கு பாசிட்டிவாகவும் பெண்களுக்கு நெகட்டிவாகவும் இருக்கும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். இது அனிதா குப்புசாமின்றவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன். இன்ன வரைக்கும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது, அதனால சொல்கிறேன். ஏன்னா யாரை சொல்லி தந்தாங்களோ அவங்க பேரையும் நான் சொல்லிடுவேன். ஏன்னா அந்த ஞானத்துக்கு காரணமும் அவங்க தானே. அதனால அதையும் வந்து தெளிவாக சொல்லிடுவேன். சொல்லாமல் இருக்கக்கூடாது இல்லையா, அதனால சொல்லிடுவேன். ஆண்கள் வந்து பெண்களை தீட்டுன்னு நினைக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க உதவின்னு கேட்டு வராங்க, அவங்க வீட்டில் மாலை போட்டிருக்காங்க போல். என்கிட்ட வந்து இந்த இலை வேணும் இல்லை எதனா ஹெல்ப்புன்னு கேட்டு வரும்பொழுது நான் அந்த அந்த இடத்துல வந்து நான் வந்து பீரியட் டைமில் இருக்கேன், டே டைமில் இருக்கேன்னு வச்சுங்களேன். நாங்கள் அதெல்லாம் கண்டுக்காமல் நான் கொடுக்குறேன்னு வச்சு, நீ தலைக்கா ஊற்றிட்டு இருக்க அப்போ வேண்டாம் அப்படின்னும் பொழுது பெண்களுக்கு அது எங்களுக்கு நெகட்டிவாக போகாது. நிராகரிக்கிறீங்க பாரு, அவங்களுக்கு தான் அது நெகட்டிவாக மாறுன்றதையும் காது கொடுத்து கேட்கணும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து மன எண்ண ஓட்டங்களை தான் கவனிக்குமே கண்டி, நீங்கள் தீட்டுன்னு நினைக்கிறத வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. இந்த பிரபஞ்சம் எண்ணம் எண்ணம் பாசிட்டிவான எண்ணம் முக்கியம். கொடுக்குற ஒருத்தவங்க உதவி செய்ய வராங்கன்னா வலது கையா இடது கையான்னு பார்க்குற மாதிரி தான். எந்த கையில் கொடுத்தா நல்ல எண்ணத்தோட கொடுக்குறாங்களா, வீட்டில் மாலை போட்டிருந்தா நான் கொடுக்குற மனசு இருக்கா, அதை மட்டும்தான் பார்க்கணும். அது ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுற ஒவ்வொருத்தரும் கவனிக்கணும். அதே மாதிரி முருகன் கோயிலுக்கு மாலை போடும்பொழுதும் சரி, சிவன் கோயிலுக்கு மாலை போடும்போதும் சரி, சைலண்ட்டாக வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு மாலை எடுத்து போட்டுக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிடுறாங்க. யாருக்குமே பிரச்சனையாக இல்லை, பிரச்சனையாக ஆக மாட்டுது. ஆனால் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்பொழுது நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நிறைய பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. அவங்க போயிட்டு வர வரைக்கும் அடி வயிற்றுல நெருப்பை கட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மலையில் ஏறி போயிட்டு வரும்போது கேரளாக்காரன் தண்ணியும் கொடுக்க மாட்றான். நம்மளோட பொருளாதாரம் அங்கே லாட்ரி சீட்டு, வெத்தலை பாக்கு தேங்காய்னு அங்கே போய் வாங்குகிறோம். அதனால் தமிழ்நாட்டில் பொருளாதாரம் பாதிக்கப்படுது. அதையும் வந்து சீமான் அவர்கள் தான் தெளிவாக சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பீரியடுன்ட்டு பெண்களை வந்து தீட்டுன்னு பார்க்கக்கூடாது. அதை வந்து சீமான் அவர்கள் தான் சொல்கிறார். சீமான் அவர்களை பெண்கள் கையெடுத்து கும்பிடணும். இந்த மாதிரி தானே ஒரு ஆண் இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு தலைவன் தானே நம்ம நாட்டுக்கு வரணும். இப்படிப்பட்ட தலைவன் இருந்தால் தானே பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை கிடக்கும். பெண்களை தெய்வமாக பார்ப்பாங்க எல்லா ஆண்களும். அப்போ சீமான் அவர்கள் மட்டும்தானே முதலமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியானால், அழகானால், ஆகச்சிறந்த கடவுளும் கூட, ஆகச்சிறந்த ஆன்மீக கடவுள், ஆன்மீக இயற்கை ஞானம் புரிந்த கடவுள் சீமான் அவர்கள். பெண்களை எப்போ ஒரு மனிதன் தீட்டுன்னு பார்க்கலையோ அவர் ஆகச்சிறந்த தெய்வம். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். சீமான் அவர்களுக்கு எல்லா பெண்களும் சப்போர்ட் பண்ணணும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். யாழ்ப்பாணம் முருகர் கோயில், திருச்செந்தூர் முருகர் கோயில், சிவன் கோயில், நம்ம கோயிலுக்கு 48 நாள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஐயப்பன் கோயில் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் சர்ச் பண்ணியும் பார்க்கல. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். இந்த கோயில்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுங்க. நம்ம பணம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தால் ஓரளவுக்கு உதவிகரமாக இருக்கும். அதுவே வந்து கேரளாவுக்கு போச்சுன்னா நம்மளோட பொருளாதாரம் பாதிக்கப்படும். கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். அவங்களுக்கு நம்ம ஹெல்பிங் மைண்டோட நம்ம பண்ணும்போது நம்மளோட பொருளாதாரம் அடிபடும். இதை பற்றியும் வந்து சீமான் அவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பெண்களை தெய்வமாக பார்ப்பாரு. பெண்களை தீட்டுன்னு பார்க்கக்கூடாதுன்றத அழுத்தம் திருத்தமாக ஆணித்தனமாக அடித்து சொல்லியிருக்காரு. அப்படின்னா அப்படிப்பட்ட மனிதனுக்கு தானே பெண்களும் ஓட்டு போடணும், ஆண்களும் சப்போர்ட் பண்ணணும். பெண்களை தீட்டுன்னு பார்க்குற ஆண்களோட அந்த மன எண்ண ஓட்டமும் குறையணும்னா சீமான் அவர்கள் முதலமைச்சராக வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.